Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வெங்காய வடை செய்ய போகிறோம். ரொம்ப ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. சட்டுன்னு டீ போடுறதுக்குள்ளே நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வெங்காய வடை செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து நல்லா ஸ்லைஸாக நறுக்கி இந்த மாதிரி கைகளில் உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிராக எடுத்து விட்டதுன்னா உங்களுக்கு மாவு நல்லா ஒன்று ஒன்று போல் உறவு சேரும். நல்லா உதுத்து விட்ட பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியது, கருவேப்பிலை இலைகளையும் பொடியாக நறுக்கியது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். தண்ணிலாம் தெளிக்க வேண்டாம், இதிலே கைகள்லாம் அப்படியே நல்லா பிசறி கொடுக்கலாம். வெங்காயத்தில் இருக்கிற ஈரமே உங்களுக்கு மாவில் நல்லா கலந்து கொடுக்க வரும். நான் தண்ணி எதுவுமே சேர்த்துல, பாருங்கள் நல்லா கலந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் சூடு பண்ண பிறகு கைகளை ஈரம் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் மாவை எடுத்து அப்படியே உருட்டி வடையாக வடைகளாக போட வேண்டியது தான். இந்த ஓரங்களில் பிரிஞ்சிருக்கிறத மட்டும் நம்ம கைகளில் அழுத்தம் கொடுத்து நம்ம அப்படி சேர்த்து விட்டு போடணும். இதே போல் ஒவ்வொன்றா பொறுமையாக போட்டுக்கணும். வடையில் உள்ளே சேர்த்த பிறகு ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சுட்டு அடியில் ஒரு பக்கம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போடணும், இல்லைன்னா அப்படியே உதிர்ந்துடும். பாருங்கள், அப்படியே நல்லா பரட்டி போடணும். பரட்டி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். ஃப்ளேமை கூட்டி குறைச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வடையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வெங்காய வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் அளவுகள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thanks for subscribing.